கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேத வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? உங்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து கொஞ்ச நேரமாவது ஆண்டவரை குறித்து வேதத்தை குறித்து கற்றுக் கொடுத்தீர்களா? இவைகளை நீங்கள் சிந்தித்து கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். நம்பிக்கைக்கு உரியவர் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீது 118ஆம் சங்கீதத்திலே 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்திலே எழுதும்போது அவர் சொல்லுகிறார், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம் என்று சொல்லி சங்கீதத்திலே அவர் பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அவர் ராஜாவாக இருக்கிறவர் இந்த பாடலை பாடும்போது அவர் சொல்லுகிறார், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும், இல்லைன்னு சொன்னால் நல்ல அதிகாரத்தில் உள்ள பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் நீங்கள் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருங்கள், அதுதான் நலமானது. மனிதனையோ அதிகாரத்தில் உள்ளவர்களையோ நீங்கள் நம்ப வேண்டும். ஆனால் நம்முடைய நம்பிக்கை முழுவதும் கர்த்தரை விட்டுவிட்டு, நம்மை படைத்த தேவனை விட்டுவிட்டு மனிதனின் மீது போய்விடக்கூடாது என்பதை இங்கே தாவீது நமக்கு நினைப்பூட்டுகிறதை பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற பெற்றோரே, வாலிப தம்பி தங்கச்சி, உங்களுடைய நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? நீங்கள் யாரை நம்புகிறீர்கள்? நாம் யாரை நம்பி அவர்கள் பின்னாக நாம் போய்கொண்டிருக்கிறோம்? நீங்கள் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறீர்கள். அநேக நேரங்களிலே நாம் சொல்லுகிறோம், நான் ஆண்டவரை பின்பற்றுகிறேன், நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லுகிறோம். நல்லது. ஆனால் நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவின் மீது இருக்கிறதா என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், உலகத்தின் மீதும் மனிதரின் மீதும் நம்பிக்கை போய்விடுகிறது. எனவே தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக அவர் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும்போது சொல்லுகிறார். ஏசாயா 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதேயுங்கள், அவன் எண்ணப்படுவதற்கு எம்மாத்திரம் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதருக்கு நாசியிலே தான் சுவாசம் இருக்கிறது, அவனை நீ நம்பாதே, அவன் எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ஆனால் வானத்தையும் பூமியையும் சர்வத்தையும் படைத்த தேவாதி தேவனை நாம் நம்புவோம் என்று சொன்னால், அவர் ஒருவரே நம்பிக்கைக்கு பாத்திரர். அவர் ஒருவரே நம்முடைய நம்பிக்கைக்கு உரியவராய் இருக்கிறார். எனவே தான் அவர் சொல்லுகிறார், நீங்கள் நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கலாம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கலாம், என் மீது உங்களுடைய நம்பிக்கையை வையுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலும் நம்மோடு கூட அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், அவர் மாறவே செய்யவில்லை. உலகம் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், உறவுகள் மாறலாம், ஆனால் நம்மை படைத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் ஒருபோது அவர் மாறாதவர். அவர் மாறாத ஒரு தேவன். அவர் நேற்று மாறவில்லை, அவர் இன்றைக்கு மாறவில்லை, இனி அவர் மாறப்போவதில்லை. அவர் ஒருவரே மாறாதவர். எனவே இந்த காலை கண்டுகொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, தம்பி தம்பி தங்கச்சி, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். உங்களுடைய நம்பிக்கை அவர் மீது இருக்கட்டும். அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். வேதத்தின் அடிப்படையில் நான் பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் பிரபுக்களை, தன்னை விட அதிகாரத்தில் மேற்பட்ட ஒரு மனிதனை நம்புகிறான். ஆனால் அவன் ஏமாற்றி விடுகிறான். கடைசியில் அவன் தேவனை நம்பின பொழுது, தேவன் கொடுத்த தரிசனத்தை நம்பின பொழுது, அவன் வாழ்க்கையிலே ஒரு வெற்றியை அவன் சுதந்திரித்துக் கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த மனிதன் யார் என்று சொல்லி நான் பார்ப்போம் என்று சொல்லி, யோசேப்பு அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் 14ஆம் வசனம் வரை நான் பார்க்கும் பொழுது, பானபாத்திரக்காரன் அப்படி என்று சொல்லி ஒரு மனிதனை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கிறான். அங்கே பானபாத்திரக்காரனும் இருக்கிறான். அவன் ஒரு சொப்பனத்தை காண்கிறான். சொப்பனத்தை கண்டு கலங்கி போயிருக்கும் பொழுது யோசேப்பினிடத்திலே வந்து சொல்லுகிறான். அப்பொழுது யோசேப்பு சொல்லுகிறான், நான் அதுக்கு சரியான ஒரு அர்த்தத்தை நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அந்த அர்த்தத்தை சொல்லிவிட்டு அவன் சொல்லுகிறான், மூன்றாம் நாளிலே ராஜா உன்னை மீண்டுமாக அவருக்கு பானங்களை கொடுப்பதற்கு உன்னை பானபாத்திரக்காரனாக உன் தலையை உயர்த்துவார். அப்பொழுது நீ என்னை நினைத்துக்கொள், நான் ஒரு தவறும் செய்யவில்லை. இதை ராஜாவினிடத்திலே எனக்காக நீ பேசி என்னை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி பானபாத்திரக்காரனிடத்திலே சொல்லுகிறான். அவனும் சொல்லுகிறான், இது உண்மையாகவே நடந்து விட்டால் நான் உன்னை விடுதலையாக்குவேன், கண்டிப்பாக ராஜாவிடத்தில் பேசுவேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். மூன்றாம் நாளிலே அதே போலவே அவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னது போலவே இந்த பானபாத்திரக்காரன் விடுதலையாக்கப்படுகிறான். மீண்டுமாக ராஜாவுக்கு பானங்களை கொடுக்கிறவனாய் மாறுகிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, 23ஆம் வசனத்திலே, ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பானபாத்திரக்காரனோ யோசேப்பை மறந்து விட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், அவர் எவ்வளோ நம்பி இருந்தான்.
சொப்பனத்துக்கெல்லாம் அர்த்தத்தை சொன்னோமே, சொன்ன அர்த்தம் அப்படியே நிறைவேறிற்று, கண்டிப்பாக அந்த மனுஷன் என்னை விடுதலையாக்குவான் என்று சொல்லி எவ்வளவோ நம்பிக்கையோடு அந்த யோசேப்பு இருந்திருப்பான் ஜெயிலில். ஆனால் பாருங்கள், விடுதலையாக்கப்பட்டவன், மகிழ்ச்சியோடு போனவன், போகும்போது கூட சொல்லிட்டு போயிருப்பான், யோசேப்பு கண்டிப்பாக நான் உன்னை விடுதலையாக்குவேன் என்று சொல்லி. ஆனால் யோசேப்பை மறந்து விட்டான் என்று வேதம் சொல்கிறது. பாருங்கள், அவன் யோசேப்பை மறந்த உடனே இவன் மீண்டும் அந்த மனிதனை நம்பவில்லை. தன்னை படைத்த தேவனையே அவன் நோக்கி பார்க்கிறான். காரணம், 17வது வயதிலே ஆண்டவர் அவனுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். ஆதியாகமம் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வயலிலே வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது 11 அரிக்கட்டுகளும் யோசேப்பினுடைய அரிக்கட்டை வணங்கி நிற்கிறது. அதே போல யோசேப்பை சுற்றி 11 நட்சத்திரங்களும் சந்திரனும் சூரியனும் அவனை வணங்கி நிற்பதாக அவன் சொப்பனங்களை கண்டு சொல்லுகிறான். அவருடைய அர்த்தம், இவன் ஒரு உயர்த்தப்பட போகிறான், மேன்மை அடைய போகிறான், அவருடைய சகோதரர்கள் அவருடைய தாய் தகப்பன்மார் எல்லாரும் அவனை வணங்க போகிறார்கள் என்பது 17வது வயதிலே யோசேப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் அது நிறைவேறினதோ 30வது வயது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், அவன் தேவனை நம்பி இருந்த பொழுது மனிதன் கைவிட்டு விட்டான், மனிதன் யோசேப்பை மறந்து விட்டான். ஆனால் தேவன் அவனை மறக்கவில்லை. சொன்னதை சரியாக அவர் ஞாபகம் வைத்து பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பார்வோனுக்கு முன்பாக யோசேப்பு நிற்கும்போது அவருடைய வயது 30 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற, அவனுடைய சகோதரர்கள் அனைவரும் யோசேப்பின் இடத்திலே வந்து அவனுக்கு முன்பாக விழுந்து நாங்கள் உமக்கு அடிமைகள் என்று சொல்லி அவனை பணிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், மனிதனை நம்பினான், அவன் கைவிட்டு விட்டான், மறந்து விட்டான். ஆனால் தேவனை நம்பின பொழுது அவர் சொன்னதை சரியாக அவனுக்கு நிறைவேற்றி, அவர் தரிசனத்தில் என்ன காண்பித்தாரோ அதை அப்படியே 30வது வயதிலே அவனுக்கு நிறைவேற்றி கொடுத்து அவனை தேசத்தில் அடிமையாக கொண்டு போகப்பட்ட தேசத்திலே அதிபதியாக உயர்த்தி ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தம்பி, தங்கச்சி, நீங்கள் ஒருவேளை மனிதனை நம்பி உலகத்தை நம்பி ஓடிக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அவர் ஒருவேளை உங்களை ஏமாற்றலாம், உங்களுக்கு விரோதமாக செயல்படலாம், உங்களை கைவிடலாம். ஆனால் உங்களை கைவிடாத ஒரு நேசர் ஒருவர் உண்டு, உங்களை மறவாத ஒருவர் உண்டு, உங்கள் நம்பிக்கைக்குரியவர், 100க்கு 100 நம்பிக்கைக்குரியவர் ஒருவர் உண்டு என்று சொன்னால் அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எனவே தான் எபிரேயர் 13:8 சொல்லப்பட்டதை மீண்டுமாக நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அது தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். யோசேப்பை அடிமையாக கொண்டு போகப்பட்ட தேசத்திலே நினைத்தருளி அவனை அதிபதியாக உயர்த்தினார். உங்களையும் உயர்த்தி ஆசீர்வதிக்க மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே அந்த இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். God bless you.